பணி நிறைவு பாராட்டு விழா. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலக் கூட்டமைப்பின் மாநில துணைத் தலைவரும் செவ்வாப்பேட்டை ஆதி திராவிட நலத்துறை ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர், தமிழ்நாடு அரசு டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது பெற்றவரும் தேசிய மாணவர் படை முதல்நிலை அலுவலருமான திரு மா ஜான்சன் அவர்கள் முப்பத்தெட்டு ஆண்டுகள் திறம்பட பணியாற்றிய ஓய்வு பெறுவதையொற்றி பணிவிடை பாராட்டு விழா தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலக் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ச அருணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. வரவேற்புரை மாநில மகளிர் பிரிவு செயலாளர் வி எம் சுகுணா, முன்னிலை மாநில செய்தி தொடர்பு செயலாளர் ஜி அலெக்ஸ், ஆதி திராவிட நலத்துறை காப்பாளர் ஆசிரியர்கள் பிரிவு மாவட்ட தலைவர் டி டிலிபாபு, ஆதி திராவிட நலத்துறை அடிப்படை பணியாளர்கள் பிரிவு மாவட்ட தலைவர் கே சந்திரன். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆ கிருஷ்ணசாமி அவர்கள் கலந்து கொண்டு ஓய்வு பெறும் தலைமை ஆசிரியர் ஜான்சன் மற்றும் துணைவியார் அவர்கள் சேவையை பாராட்டி வாழ்த்தி பேருரையாற்றி பொன்னாடை அணிவித்து ஆளுயர ரோஜாப்பூ மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். இந்நிகழ்ச்சியில் காக்களூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ஆர் ஜெயசீலன், செவ்வாப்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்சி ராணி அன்பு, ஒன்றியக்குழு உறுப்பினர் வேதவள்ளி சதீஷ், தொட்டிக்கலை ஊராட்சி மன்ற தலைவர் சீனிவாசன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் வெங்கடேசன், மூர்த்தி, மாணவர்கள் விடுதி கமிட்டி உறுப்பினர்கள் ஐசிஎஃப் ரவி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் நேர்முக உதவியாளர் நாகலிங்கம், தலைமை நிலைய செயலாளர் மீகாவேல், துணை பொதுச் செயலாளர்கள் கி சூரியபிரகாஷ், ஆர் கருணாகரன், அண்ணாதுரை, பொன்னுரங்கம், தமிழ்ச்செல்வன், மகளிர் பிரிவு மாநில தலைவர் மகாதேவி, உயர்மட்ட குழு உறுப்பினர் பாலு, ரூபன்குமார், ஆதி திராவிட நலத்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை கல்வித்துறை நிர்வாகிகள் மணிகண்டன், மோகன், ஜீவா, ஸ்ரீதர், ராம்மூர்த்தி, கிறிஸ்டோபர், கிள்ளிவளவன், திவாகர், கருணாகரன், ஏழுமலை, நாகராஜ், எம்ரோஸ், பாஸ்கர், தசரதன் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து தோழமை சங்க நிர்வாகிகள், இந்நாள் முன்னாள் மாணவர்கள், குடும்பத்தினர், உறவினர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து இனிப்பு பழ வகைகள் வழங்கி சிறப்பித்தனர். முடிவில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் மாநில துணைத் தலைவரும் நிகழ்ச்சியின் கதாநாயகன் மா ஜான்சன் அவர்களின் துணைவியார் ஆசிரியர் தா ஆ ஞான ஒளி அவர்கள் நன்றி தெரிவித்தார்.